Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால nadhaswaram வாசிப்பவர்கள் அண்ட் வந்து அதை ரசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டடாக இந்த பீப்புள் ஏன் கண்ணில் பட்டாங்கன்னா, சாங் என்ன ஒரே மெலோடியாக போயிட்டு இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோன்ட்டு அப்படியே அந்த ஷோவே தலைகீழாக மாற்றினவங்க தான் கீர்த்தனா.
தக்கின தக்கின தக்க தத்தீம் தத்தாம் தக்கிட்ட தக்கனு தக்கத்தாம் தக்கிட்ட தக்கிட்ட போட தருகிறதோம் தருகிறதோம் தருகிறதோம்.
இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே உயிரை கொடுத்து வாசிக்கிறது nadhaswaram தான். லிட்ரலி அதுக்கு அவ்வளோ எனர்ஜி லாஸ் ஆகும், அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு இதை நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து நிறைய பேருக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குதே, அவங்களோட ரியல் ஸ்ட்ரகிள்ஸ் என்னங்கிறது தெரிய மாட்டேங்குதே. அதை பற்றி நம்ம இன்னும் நிறைய நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம அதை பற்றி சொல்லுவோமேங்கிறதுனால தான் நாதஸ்வரம்ங்கிற டாபிக் வரும்போது கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அண்ட் அப்பா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டில் இருக்காங்க, சிங்கரும் கூட. ஸோ என்னை விட ஜாஸ்தி அப்பாவுக்கு அதில் அனுபவம் இருக்குங்கிறதுனால அப்பா வந்தாங்கன்னா இன்னும் நிறையா இருக்கும், நல்லா சொல்லுவாங்கங்கிறதுனால அதை பற்றி இன்னும் மக்களுக்கு புரிஞ்ச மாதிரி நிறையா சொல்லுவாங்கங்கிறதுனால அப்பாட்ட கேட்டோம். ஸோ நல்ல நமக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம நம்மளை மாதிரி இருக்க மக்களுக்கும் இது தெரியணும் இல்லையா? ஏன்னா நாங்களும் அதே ஃபீல்டில் இருக்கிறனால அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் என்னங்கிறத நாங்கள் கண் கூட பார்க்குறோம், சொல்கிறது எல்லாமே. அதை பற்றி சொன்னால் அட்லீஸ்ட் இனிமே இருக்க ஃப்யூச்சரில் அவங்களுக்கான அந்த ரெஸ்பெக்டை கொடுக்கணும், அவங்களுக்கான அந்த ஒரு பிளேஸை நம்ம கொடுக்கணும், எவ்வளோ மரியாதை கொடுத்து வைக்கணுங்கிற பிளேஸை எல்லாருக்கும் புரியும் அப்படிங்கறனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே வந்தோம்.
ஸோ ரெண்டு பேருமே சிங்கராக இருக்கனால ஸோ ஸ்டார்டிங்கே ஒரு சாங்கோட ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தந்தன தத்தன தையன தத்தன தந்தன தத்தன தான தையன தந்தானா.
ஆஹா. சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி.
லல்ல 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 லல்ல.
சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜாத்தி. சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி. சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜாத்தி. எப்படி சந்தங்கள் நீயானா
சரி
சங்கீதம் நானாவேன் சந்தங்கள் நீயானால் சங்கீதம் நானாவேன்.
சிங்கர்ஸ்க்குன்னு ஒரு ஜேர்னி இருக்கும். ஆஹ் எல்லாருக்குமே வந்து ஈஸியாக ஒரு மேடை கிடைச்சிடாது, எல்லாருக்குமே ஒரு டஃப்பான ஒரு இதுதான். ஸோ உங்களோட ஜேர்னி எப்படி இருந்துச்சு?
மேடம், இது ஆக்சுவலாக ஒரு நாள் கனவு கிடையாது, பல வருஷத்தினுடைய ஒரு துடிப்பு. அதாவது நாங்கள் பிறந்தது வந்து திருநெல்வேலி மாவட்டம். சின்ன வயசில் எங்கள் தாய் தகப்பனாருக்கு பத்து பிள்ளைங்க மொத்தம். அந்த பத்து பிள்ளைங்கள ஒரு நபர் நான். எனக்கு பாடுறதுக்கு எப்படி ஆர்வம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் வாத்தியார் வந்து ஒரு குரலை எடுக்கும்போது அவர் அன் தன்னை அறியாமல் பாடித்தான் எடுப்பார். சாதாரணமாக குரலாக எடுக்காமல் அதை அழகாக ஒரு பாட்டு நயத்தோடு எடுப்பார். அதை ரொம்ப கூர்ந்து கவனிச்சவன் என்னை அந்த பாட்டை பா படிக்க சொன்னார்னா நான் அவர் மாதிரியே பாடுவேன். அதனால் அவர் மனசில் ஃபஸ்ட்டு நான் இடம் பிடிச்சேன். அவர் ரொம்ப என்னை பாராட்டும் போது அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாரும் இவன் நல்லா பாடுவான், இவன் நல்லா பாடுவான்னு சொல்லி என்னை நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ இது என்னாச்சுன்னா, அடுத்தடுத்த கிளாஸுக்கு வந்து அவர் மாறி மாறி கிளாஸ் எடுக்கும் போதெல்லாம் என்னை கூட்டிகிட்டு வந்து பாட சொல்லுவார் அந்த பாட்டை. அப்போ இந்த திருவிழாக்கள்லாம் அந்த சின்ன சின்ன மேடைகள் போட்டு போட்டிகள் நடத்துவாங்க இல்லையா, அதில் இசை நாற்காலி, பாட்டு போட்டி, பேச்சு போட்டின்னு வைப்பாங்க. அதில் பாடுறதுல ஒரு ஆசை. அப்படி நான் என்னுடைய பயணத்தை அங்கே தான் தொடங்கினேன். அது இளமை காலங்கள் அப்படிங்கிற ஒரு படத்தில் ராகவனே ரமணா ரகுநாதா அப்படிங்கிற பாட்டு தான் நான் முதல் முதல்ல மேடை ஏறி பாடினது. எந்தெந்த இடங்களில் இசை நிகழ்ச்சி நடத்துகிறாங்களோ அங்கங்கெல்லாம் போய் முதல் வரிசையில் உட்காந்துக்குவேன். கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு வருவேன். எப்போவாவது ஒரு வார்த்தை, ஒரு சான்ஸ் கிடைக்காத அந்த மேடையில் பாடுறதுக்குன்னு சொல்லி பல பேர்த்த பல அவமானங்களை சந்தித்து கேட்டு பார்ப்பேன். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்படி ஒரு நாள் வந்து இப்போது கரூர் மாவட்டத்தில் வேலை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. சும்மா பாடுன்னு சொல்லி ஒரு ஹார்மோனி பெட்டி ஒரு த தபலா வச்சுக்கிட்டு பாடினார். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகி எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சு ஒரு நல்ல பாடகன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் நான் வேலை பார்க்கக்கூடிய அந்த கம்பெனி அந்த கம்பெனியில் இருக்க இடம் கிடச்சிது. ஸோ இதன் மூலியமாக பல முறை முட்டி மோதினேன். வாய்ப்புகள் எல்லாமே தோல்வி தான். First round, second round, third round, fourth round வரைக்கும் வந்துடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஜெக்டட் ரிஜெக்டடுன்னு எல்லா தமிழ்நாட்டில் எங்கெங்கே ஆடிஷன் நடந்தாலும் சரி போயிடுறது. இப்படி தான் ஒரு பக்கம் கோயம்புத்தூர் பக்கம் ஆடிஷன் போகணும்னு சொல்லிட்டு காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு அவசர அவசரமாக கிளம்பும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டு, பெரிய ஆக்சிடெண்ட்டு. ஆக்சிடெண்ட்டை சந்தித்து உடம்புல தைக்காத இடமே கிடையாதுங்க. அதோ இது பார்த்தீங்கன்னா இந்த இடம், இந்த போன், ரெண்டு போனு, இடுப்பில் எல்லா இடமும் இருந்தாலும் இது நான் ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு முட்டி மோதுறது.
நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு ஒரு மேடையிலையும் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு ஏக்கத்தோட நான் பார்த்துருப்பேன் அப்படின்னு. ஸோ அந்த உங்க ஜேர்னியை ஒரு பாட்டா பாடணும் அப்படின்னா எந்த சாங் உங்க மைண்ட்ல வரும்?
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமாம். நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியமாம், அதுதான் உள்ளத்தின் காட்சியமாம், அதுதான் உண்மைக்கு சாட்சியமாம்.
ஆக்சுவலி அப்பா பாடுறதை பார்த்து எனக்கு முதல்ல இந்த ஃபீல்டில் வரணும்னு ஆசையே இல்லை. ஏன்னா அப்பா வீட்டிலே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
நான் சின்ன வயசுலலாம் அப்பாவை மிஸ் பண்ணது தான் ரொம்ப ஜாஸ்தி. வருவாங்க, ஒர்க் போயிடுவாங்க. அப்பாவுக்கு ஷிஃப்ட் எப்படி இருக்கும்னா, ஒன்று காலையில், மத்தியானம், ஈவினிங் அப்படி ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். வருவாங்க, ஷ குளிப்பாங்க, ஷிஃப்ட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. திருப்பி ஆஃப்டர்நூன் கச்சேரின்னு கச்சேரிக்கு போயிடுவாங்க. நைட்டு வீட்டுக்கு வர மாட்டாங்க. திருப்பி அடுத்த நாள் காலைல அதே மாதிரி வருவாங்க, குளிப்பாங்க, கிளம்புவாங்க. அப்பாவை பார்க்கவே முடியாது. The main thing is income அதுலேருந்து தான் இன்னும் வரும் அப்பாவுக்கு. அப்பாவுக்கு ஸ்டார்டிங்கில் அவங்களோட பிஸ்னஸில் இருந்த இன்கம்மை விட இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் போகிற இன்கம் தான் வரும். ஸோ அதை ஃபேமிலி கொடுக்கலாமே, அதை வச்சாச்சும் அவங்க இருக்கலாமேன்னு அவங்க எங்கள் மேலே இருக்க லவ்னால அதை போனாங்க. ஆனால் அது எனக்கு வந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் அந்த லவ்வே என்னால் புரிஞ்சுக்க முடியல. அந்த அளவுக்கு வீட்டிலே இருக்க மாட்டாங்க. நாங்கள் ஃபுல்லாக அம்மா கூடயே அப்படியே அப்படியே இருந்துட்டோம். எனக்கு அதை பார்த்துட்டு முதல்ல எனக்கு வரக்கூடாதுன்னு தான் இருந்துச்சு. அப்புறம் அக்கா அக்கா is a very good singer, அவ ரொம்ப அழகாக பாடுவா.
ஓகே.
அவளுக்கு துணைப்பாட்டு பாடுறதுக்கு தான் முதல்ல நான் போவேன். அண்ட் ஒன்ஸ் ஒரு ஸ்டேஜில் ஓகே ஃபைன் நம்ம எடுத்து பாடலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு தோணப்போ அப்பா தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் நான் அப்படி ஏறும் போது எனக்கு சப்போர்ட்டை விட ரொம்ப டீமோட்டிவேட் பண்ணுறது, நெகட்டிவாக ரிப்ளை ஆகிறது தான் ஜாஸ்தி என்னோடய ஓன் ஃபேமிலியில இருந்தே.
ஓகே.
அப்பா வந்து ஸ்டேஜ் ஏறும் போதே கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி தான் வந்தாங்க. The one thing is அப்பா வந்து அப்படி சொல்லலாமான்னு தெரில, ஆனால் அப்பா பையன், ஸோ அதனால் அதை விட்டுட்டாங்க.
ம்.
சரி பரவாயில்ல நீ உன்னை டேக் கேர் பண்ணிப்பேன்ட்டு. ஆனால் நாங்கள் பொண்ணுங்க அப்படிங்கிறதுனால என்னன்னா ரொம்ப மோசமாக அப்பாவை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, நானே வந்து ஸ்டேஜ் ஏறி பண்ணால் என்ன சொல்லுவாங்கன்னா கூத்தாடி அப்படிம்பாங்க. என்ன என்னை அவ்வளோ மட்டரகமாக தான் எங்கள் ரிலேட்டிவ்ஸே எல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க, கூத்தாடி தெருவெல்லாம் போய் கூத்தாடிட்டு வரான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு அது ஒரு பெரிய அவமானமாகவே இருந்தது. எனக்கு முறைப்படி நான் சங்கீதம் படிக்காதவன், எதுவுமே தெரியாது எனக்கு. பட் பிள்ளைங்களுக்கு அதை வந்து எப்படியாவது சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒரு ஐயர் மாமிகிட்ட போய் இந்த பிள்ளைங்களுக்கு எப்படியாவது கிளாசிக்கல் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி ரெண்டு பிள்ளைகளையும் ஒரு வயசுலேருந்தே சேர்த்து விட்டாச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிரேடு முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல கிளாசிக்கல் ரெண்டு பேரும் உட்காந்து பாடினாங்கன்னு வைங்களேன், எவ்வளவு கவலையாக இருந்தாலும் அப்படியே மறந்துடுவேன் நான்.
ஸ்ரீ விக்னராஜம் பஜே ஸ்ரீ விக்னராஜம் பஜே, ஸ்ரீ விக்னராஜம் பஜேகம் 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 பஜே தமிக ஸ்ரீ விக்னராஜம் பஜே. சந்ததமதம் குஞ்சரமுகம் சங்கரசுதம் சங்கரிசுதம் தமிக ஸ்ரீ விக்னராஜம் பஜே. சந்ததமதம் தந்தி குஞ்சரமுகம் அந்தகாந்தகசுதம் சிவ சங்கரிசுதம் தமிக ஸ்ரீ விக்னராஜம் பஜே. க மக ச சனி சா க சா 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 ச க ம ப ப ம ப ம க ச க சா சா ச க ம ப ப ம ப ம க ச க ச ச க ம ப ம க ம ப நி ப ம ப நி ச நி சா சா க ச நி ப ம ச நி ப ம க நி ப ம க ச க ச ச க ம ப ம க ம ப நி ப ம ப நி ச நி சா சா க ச நி ப ம ச நி ப ம க நி ப ம க ச க ச. நான் பாடுறப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள், என்னோட க்ளோஸ் சர்க்கிளான அம் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு கோயிலில் பாடுறப்போ அவங்க இருக்க ஆன்ட்டிஸாக இருக்கட்டும், சொல்கிற மொத வார்த்தை, நான் என்னமோ நினச்சி வந்தேம்மா, என் மனசில் என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் நீ அந்த பாடுற அந்த த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் எனக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்குது, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
நீங்க சொல்லியிருந்தீங்க லைக் வந்து என்னையுமே வந்துட்டு எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து நிறையா பேசியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்ம பொண்ணு எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் தான் அதிகம். பட் இல்லை அவளுமே முயற்சி பண்ணட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்களும் அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு போறீங்க.
கண்டிப்பாக மேடம், என்னை விட அதிகமாக நல்ல நிறைய விஷயங்கள் இவ வந்து இந்த ஃபீல்டில் கற்றுக்குவா. ஏன்னா சில நேரங்களில் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட்டை நான் பாடும்போது இதை உள் வாங்கிட்டு, அப்பா இப்படி பாடினா நல்லா இருக்கும்ப்பா, இப்படி பாடினா நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லி அவ பாடும்போது அதை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உதாரணத்துக்கு அந்த காதலி என் காதலி அந்த பாட்டை சும்மா ஒரு நாலு லைன் பாடுமா எனக்காக.
காதலே உன் காலடியில் நான் விழுந்து விழுந்து தொழுவேன், கண்களை நீ மூடிக்கொண்டாய், நான் குலுங்கி குலுங்கி அழுதேன், இது மாற்றமா தடுமாற்றமா, என் நெஞ்சிலே பனிமூட்டமா, நீ தோழியா இல்லை எதிரியா, இன்று தினமும் போராட்டமா.
சில இடத்துல வந்துட்டு நீங்களே யோசிச்சிருப்பீங்க, என்னடா நம்ம பொண்ணு வந்துக்கிட்டு நம்மளோட இன்னும் டேலண்டடா இருக்காளே என்ன, நிறைய இடத்துல பெருமைப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க உங்க பொண்ணு ரொம்ப நல்லா பாடுறான்னு. அந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீலா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். அதாவது மாலதி லக்ஷ்மண் சுருதி அவங்களுடைய சம்சாரம் மாலதி அம்மா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை வந்து அவ எடுத்து ஸ்டேஜில் பாடும்போது மாலதி விட நல்லா பாடுறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரியான எல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா பாடுறீங்க, தச்சுரூபமாக அப்படியே இருக்கு வாய்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சாங்ஸ் இவ பாடும்போது மற்றவங்கெல்லாம் சொல்ல சொல்ல கேட்க கேட்க ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு எனக்கு.
நான் வந்து அப்பா கிட்ட ஜாஸ்தி கேட்பேன் அப்படின்னா, மோஸ்ட்டாக கொஞ்சம் வயசானவங்களை வந்துட்டு மனசை கொஞ்சம் நார்மலாக ஆக்கணும், ரிலாக்ஸ் ஆக்கணும்னு சொல்லிட்டு எப்போவுமே ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டில் அப்பா ஒரு அழகான சாங் பாடுவாங்க. எந்த ஸ்டேஜில் இந்த சாங்கை பாடினாலும், யா- ஏதாவது ஒரு வயசானவங்களுக்காக இதை பாடினாலும் அவங்க அழாமல் இருக்கவே மாட்டாங்க. கேட்கும் போது பார்க்கும் போதும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அது எல்லா ஸ்டேஜ்லேயும் அப்பாவை பாட வச்சு எல்லாருமே கண்டிப்பாக கேட்போம். ஸோ அந்த சாங் இப்போ அப்பா.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார்.
ஆஹ் உங்க வீட்ல வந்துக்கிட்டு அம்மா வந்து என்ன ரொம்ப புஷ் பண்ணாங்க இது மாதிரி சாங்ஸ்லாம் பாட சொல்லி. அவங்களுக்குன்னா அப்பாவை விட அம் அம்மா தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க அப்படின்னு. ஸோ அம்மா எந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் பில்லர், நான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா ஒரு மெயின் ரீசன் அம்மா அப்படின்னு, எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் பில்லர்?
ஆஹ் உண்மையை சொல்லணும்னா அம்மா வந்துட்டு சப்போர்ட் பண்ணாட்டி இந்த இடமே நான் வந்திருக்க மாட்டேன்.
ஓகே.
ஃபேமிலி சைட்லேருந்து அப்போஸ் பண்ணிட்டோம். ஆஹ் இதை விட மோசமாகவே பேசியிருக்காங்க. லைக் கூத்தாடிங்கிறது அப்பாவுக்கு வந்த வேர்டாக இருந்தாலும், பொண்ணுங்களை வச்சு சம்பாதிக்கிறீங்களா, இந்த ஃபீல்டு போனால் என்ன ஆவாங்கன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னு ரொம்ப இதை விட சொல்ல முடியாத வார்த்தைகளெல்லாம் சொல்லி ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்காங்க. அம்மா வந்துட்டு ஸ்டேபிளாக இருந்து என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், அவள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, அவள் ஒரு வேளை பெரியவளா பெரிய ஓரளவுக்கு ரேஞ்ச் போயிட்டா அப்படின்னா நீங்கள் எல்லாம் அப்படி சொல்ல மாட்டீங்க, என் அம்மாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸே சொன்னது அதான், நீங்கள் எதுக்கு வந்துட்டு அனுப்புறீங்க, அதுக்கு பதிலாக இப்படி அவளை அனுப்புறதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது அதுக்கு காசு சேர்த்து வச்சு அவளை கல்யாணத்துக்கு பண்ணலாம்ல.
ஏன் மோஸ்ட்டாக வந்து அம்மாக்கள் தான் வந்துட்டு இது மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ஐயோ பொண்ணை பற்றி சொல்கிறாங்களேன்னு ஸ்டாப் பண்ணுவாங்க. பட் இவங்க புஷ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ரொம்பவே ரொம்ப அவங்க தான் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணதே.
மோட்டிவேஷன் அவங்க அவங்க
ஆர்கெஸ்ட்ரா சிங்கர்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலே இந்த சொசைட்டிக்குள்ளே அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கானா இல்லை, ஓப்பனாக சொல்லணும்னா இல்லை.
ம்.
ஒரு ஒரு ஆர்கெஸ்ட்ராக்கு போகிறாங்க, அங்கே அவங்களுக்கு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னாலே ரொம்ப சீப்பாக பார்ப்பாங்க. லிட்ரலி ரொம்ப சீப்பாக பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓ அப்படியா இடமா கொடுக்கணுமா அப்படி சொல்லிட்டு பார்ப்பாங்க. இல்லை அப்படி பார்க்குறது கூத்தாடுறவங்க தானே, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப மட்டமாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷ
இப்போவும் இந்த இது இருக்குது.
ஆமாம் மேடம்,
ரொம்ப இருக்குது, ரொம்ப
ஓகே.
நிறைய இடத்துல இருக்கு.
மோசமாக இருக்குது. ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறது கூட ஆர்கெஸ்ட்ரா சிங்கர் நாங்கள் அப்பா கூட இருந்து எனக்கே ரொம்ப அது ஹர்ட் ஆயிருக்கு. சில டைம்லாம் நாங்கள் வேன்லேயே ட்ரெஸ் மாற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை மாற்றணுங்கிறதுக்காக தான் அவங்க சார்பில் ஒருத்தியாக நான் முன்னாடி வரணும்.
ம்.
முன்னாடி வரணுங்கிறதுக்கே நான் ஏதாவது ட்ரை பண்ணணுங்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப அம்மாவோட ஆசையும் அதான். நீயாச்சு அவங்கள சீப்பாக பார்க்கறதுல இருந்து இந்த ஃபீல்டில் நல்லா பண்ண முடியும், இதுவும் ஒரு நல்ல ஃபீல்டு அப்படிங்கிறது எல்லாரும் முன்னாடி காட்டணும், முதல்ல எங்க சொசைட்டிக்குள்ள காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அம்மா ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீ போ, இந்த ஃபீல்டுக்கு தான் நீ போகணும். இன்னொரு விஷயம், நான் ஆக்சுவலி இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
நான் ஏஐடிஎஸ் குரூப் எடுத்து படித்தேன்.
ஓ.
ஆனால் நான் ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டில் இருக்கிறேங்கிறதுக்காகவே என் காலேஜே என்னை ஒரு மாதிரி பேசினாங்க. என் அம்மா சொன்ன மொதல் வார்த்தை, கா அந்த காலேஜ் கிட்ட வந்து வெளியே வந்துட்டேன். ஆக்சுவலி நான் டிஸ்கண்டினியூ பண்ணி அந்த டிசி வாங்கிட்டேன்.
ம்.
ஸோ அப்போ என் அம்மா சொன்ன மொதல் வார்த்தை, ஆமாம் அவங்க கொஞ்சம் ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டில் போறீங்க, உங்களை மாதிரி பிள்ளைங்கனால மற்ற பிள்ளை கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்கன்ட்டு இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால தானே உன்னை அப்படி சொன்னாங்க.
இந்த ரீசன்க்காக டிஸ்கண்டினியூ பண்ண. ஓகே. ஓகே.
இப்போ இதே நீ மெயினாக எடுத்து படி, நான் இப்போ பிஏ மியூசிக் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே. இவ்வளோ கஷ்டத்துலேயும் அம்மா வந்துக்கிட்டு நீங்கள் பேஷன் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த அம்மாக்காக ஒரு சாங் அப்படின்னா என்ன?
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாய், ஊர்கண் எந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோகத் துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாய், உனக்கே ஒரு தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும் அரரிராரோ.